அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 18/2/2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சஷ்டி விரதமும் இருக்குங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல சஷ்டி விரதமும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு முருகப்பெருமான் கிட்ட என்ன வேண்டுறீங்களோ அதை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை நோக்கி விரதம் இருங்க. முழுசா நாள் முழுக்க சாப்பிடாம இருக்க முடிஞ்சா இருக்கலாம், இல்லைன்னா பால் பழம் எடுத்துக்கலாம். உங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் அந்த விஷயம். ஸோ இந்த நாள்ல அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு செவ்வரளி மாலையிட்டு அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய என்ன கேட்குறீங்களோ அதை முருகப்பெருமான் கொடுப்பார். குறிப்பா குழந்தை பாக்கியம், செல்வ செழிப்பு, பேரு புகழ், இந்த விஷயத்துக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு பேர் உதவியா இருக்கும். சரிங்களா? மறக்காம இந்த நாள் முழுக்கவே முருகா முருகான்னு மனமுருகி முருகப்பெருமான அழைங்க. வேலோடு மயில் மீது ஏறி அந்த முருகப்பெருமான் உங்களுடைய குறை தீர்க்க ஓடோடி வருவார். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. மேலும் இந்த நாள்ல உங்களால முடிஞ்சதுன்னா தேனும் தினைமாவும் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா கொடுங்க. அந்த தேனும் தினைமாவும் எந்த அளவுக்கு சுவையானதோ இனிமையானதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலையும் இனிமையாக மாறும். சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் இவன் தாங்குறான்பா அப்படின்னு கடவுளே நினைக்கூடிய அளவுக்கு சிரமங்களை மறைத்து கொண்டு வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் உடைய காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும். அதே மாதிரி வெளி உணவுகளை தவிர்த்திடணும். அடுத்த கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். அடுத்ததான் இந்த நாள்ல சிம்ம ராசியுடைய நண்பர்கள் எல்லாமே உங்ககிட்ட உதவி கேட்டு வருவாங்க. நீங்களும் அவங்களுடைய விருப்பம் போலவே உதவி செஞ்சு கொடுப்பீங்க. அடுத்த தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. அடுத்த அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த மறைமுக விமர்சனங்கள் நீங்க போகுது. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒரு ஆஃபீஸ்க்கு போறீங்களா, அந்த இடத்துல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த விட கூடுதலாவே கிடைக்குங்க.
குறிப்பா அந்த நாள்ல சிம்மம் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய இங்கீதமான பேச்சால எல்லாரையுமே கவருவீங்க. உங்க பேச்சுக்கு மறு பேச்சு வராது. குடும்பத்திலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, ஏன் உங்களுக்கு மேல் அதிகாரியாவே இருந்தாலும் சரி, உங்களுடைய பேச்சுக்கு மயங்கிருவாங்க. உங்களுடைய பேச்சாலவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிச்சுக்க போறீங்க. அதே மாதிரி பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டு. அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்க. அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வரும். வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பா விரைந்து செஞ்சு முடிச்சிருவீங்க. மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளையும் பெறுவீங்க. புதிய அத்தியாயத்தை கூட இன்னைக்கு வந்து ஏற்படுத்திப்பீங்க. ரொம்ப நாளா திட்டமிட்டு செய்ய முடியாத விஷயத்த இன்னைக்கு கணக்கச்சிதமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. குறிப்பா நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கு. உடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளா இருக்கு. மேலும் சொல்லனாக்க இந்த நாள்ல இந்த சிம்ம ராசிக்காரங்க கூட இருந்து குழி பறிக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, கூட வேலை பார்க்கறவங்க எல்லாருமே அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. அதுவே சொன்ன சொல்ல காப்பாத்தி நல்ல பெயர் எடுப்பீங்க. இது கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா கூட்டு தொழில இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷத்தை அடைய போறீங்க. மேலும் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தினால மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்க எல்லாம் நிறைய லாபத்தை பார்க்க போறீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது நேர் வழியில உங்களை வந்து சேரும். எப்பவுமே நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய நாளா தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட உடைய ஒத்துழைப்பு மேம்பட்டு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான சோர்வு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரருடைய வருகை ஏற்படும். எதையுமே சமாளிக்கக்கூடிய பக்குவம் எனக்கு உங்களுக்கு உண்டாகுதுங்க. உங்களுடைய பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு வெளிப்படும். வர்த்தக பணிகள்ல லாபமான சூழ்நிலை அமையுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். எல்லா விதங்களையும் அன்பும் ஆதரவும் கிடைக்கிறதுனால சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நாள உற்சாகமா அனுபவிக்க போறீங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ரொம்பவே சிறப்பான நாளுங்க. நீண்ட நாட்களாக குடும்பத்துல இருந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேரும். குடும்பத்துல இருக்கக்கூடிய அன்பும் ஆதரவும் பெருகி நிக்கிறதுனால உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து நிக்குது. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருந்தாக்க தொழில்ல நல்ல வளர்ச்சி உண்டு. லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த விட 10 ரூபாய் கூடுதலாவே கிடைக்குங்க. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னா பணியிட சூழல் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கு. பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகுது. உங்களுக்கு இத்தனை நாட்களாக பணியிட சூழல்ல இருந்த மறைமுக எதிர்ப்புகள் கூட இன்னைக்கு விலகி போகுதுங்க. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும்.
அடுத்ததா விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் செலுத்துங்க. மார்க்கெட் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அறுவடை பண்ணுங்க. அடுத்த கால்நடை பணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுதல் லாபம் கிடைக்கும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய எண்ணம் போல வாழ்க்கை உங்க கையில இருக்குங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியம் இன்னைக்கு கைகூடி வருதுங்க. தொண்டர்கள் மத்தியிலும் சரி, மேலிடத்திலும் சரி, உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வுக்கு போகுதுங்க. எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள்ல சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ எல்லாருக்குமே பொருளாதார ரீதியா, அதாவது பண விஷயத்துல குறைவில்லை, நிறைவான வாழ்க்கை நிலையா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள்ல, அதாவது நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதுல வந்து நீங்க எதிர்பார்த்தபடியே பலன் உண்டு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. முன்னேற்றமான நாளா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரக்கூடிய நாளாகவும் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகள் தீருது. உங்க மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய நாளா இருக்க போகுது. அடுத்த பூர நட்சத்திரம். வியாபாரத்துல இந்த நெருக்கடிகள் நீங்குது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. தேங்கி கிடந்த பொருள்களை கூட இன்னைக்கு விற்று தீர்த்து லாபம் பார்க்க போறீங்க. அடுத்தா உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். பெரியவருடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. முன்பு செய்திருந்த முதலீட்டுல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா உங்க விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நிறைவான நாளுங்க. ஸோ 100க்கு 100% இந்த நாள் சிம்ம ராசிக்கு சாதகமான நாளை தான் அந்த கடவுள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் சிறப்பாக இருக்கு. இந்த நாள் முழுக்க முருகப்பெருமான மனசார நினைக்கணும். முருகா முருகான்னு எந்த அளவுக்கு நீங்க அவரை வந்து மனசார நினைச்சுக்கிட்டு அவருடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சதுனாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கான நாளாகவே அமையட்டும். கடவுள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள். ஓம் சரவண பவ.